தெள்ளமுதின் மேலாக முத்தி கனியே என் முத்தமிழே. என் அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு அமர்ந்திருக்கும் தலைவர்களே, நடுவர்களே, போட்டியாளர்களே, என் முத்தான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தீயினால் சுட்ட புண் உள்ளாகும், நாவினால் சுட்ட புண் ஆறாதே. இது நம் தமிழின் பழமொழி. ஆனால் ஒரு காலத்தில் வ உ சியின் வார்த்தைகளால் பிரிட்டிஷ் அரசே பதறியது. இவர் பேசினால் மக்களிடம் விழிப்புணர்வு தோன்றுகிறது. இவர் நடந்தால் போராட்டமே போக்காக மாறுகிறது. இவர் எழுதினால் நூல்கள் தீண்டாத தீயாய் பரவுகிறது. தலைவர் ஒருவர் நிழலாக இருந்தால் மக்கள் எல்லோரும் நீராய் பெருகெடுப்பர். இந்த சொற்கள் நம் தேசத்துக்காக தன் வாழ்வையும் உடலையும் அர்ப்பணித்த வ உ சிதம்பரனார் போன்ற வீரர்களுக்காகவே எழுதப்பட்டவை. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி தூத்துக்குடியில் பிறந்தார். சிறு வயதிலேயே தமிழ் மொழி, தெய்வீக கலைகள் ஆகியவற்றில் ஆர்வம் கொண்டவராய் தோன்றினார். ஒரு நாள் இவரது பள்ளியில் அவர் ஆசிரியர் கேட்டார், எது பெரியது? அதற்கு சிதம்பரனார் உடனே பதிலளித்தார், சத்தியம் பெரியது, பொய் சிறியது. இந்த பதில்தான் அவர் வாழ்க்கை முழுவதும் வழிகாட்டியது. அவரது கல்வி பட்டம் முடிந்ததும் வக்கீலாக மக்களுக்கு சேவை செய்ய தொடங்கினார். ஆனால் அவர் பார்த்தார், நீதிக்கான அந்த அரங்கமே அநீதி செய்யும் அதிகாரிகளால் நிரம்பியது. இதிலிருந்து தான் ஆரம்பமானது ஒரு போராளியின் பயணம். பிரிட்டிஷ் வர்த்தக ஆட்சி நாட்டை ஏமாற்றிக் கொண்டிருந்த நேரத்தில் இந்திய வணிகர்கள் வெளிநாடுகளுக்கு பொருட்கள் அனுப்பவில்லை, முடியவில்லை. அந்த ஒரு அநீதி அவரின் மனதில் ஒரு தீயை மூட்டியது. அதனால் தான் நாம் ஏன் நம் கட்ட கப்பலை ஓட்டக்கூடாது என்ற சிந்தனையுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டில் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். அவர் இந்தியர்களின் கப் கைகளில் இந்திய கப்பல், இதுதான் அவருடைய கனவு. அவர் கப்பலை துவக்கியதும் ஆங்கிலேயர்கள் அதிர்ந்தனர். அவர்கள் சிதம்பரனாரை சிறையில் அடைத்தனர். அங்கும் அவர் மனம் தளரவில்லை. சிறையில் இருந்த போதும் கற்கள் உடைக்கும் வேலை செய்தார். ஒரு சிறைக்குள் இருந்தும் மகிழ்ச்சியையும் மனித நேயத்தையும் நினைத்தவர் தான் வ உ சிதம்பரனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வரை அவர் சிறைக்குள் இருந்திருக்கிறார். இது அவருடைய நாட்டுப்பற்றின் உண்மையான காட்சி. அவர் சொன்னார், வந்தது வாழ்க்கை, விட்டது வலி, உண்மை கொண்டோருக்கு உண்டு சுரங்காத புரல். அவர் சிறையிலிருந்து வெளியே வந்த போதும் நம் நாட்டின் சுதந்திரம் இன்னும் கனவாகவே இருந்தது. அந்த கனவை நினைவாக்க இவரது பேச்சுகள், எழுத்துகள், ஆவலான செயற்பாடுகள் தொடர்ந்தன. ஆனால் சுதந்திரம் வந்த போதும் இந்த வீரனுக்குரிய மரியாதை கிடைக்கவில்லையே, அரசாங்கம் மதிப்பளிக்கவில்லையே. இவர் இருந்த போதும் இவரது உடலை தூக்கிச் செல்ல கூட முடியாத நிலையா? அது வரலாற்றின் பேரிழப்பாகும். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் பதினாலாம் தேதியில் உயிரை எய்தினார். அவர் சொன்னது போல, தேசம் என்பதோர் தேவதை, தாயை காட்டிலும் தூயவள். அந்த தேச தேவதைக்கு தன் வாழ்வையும் உடலையும் அர்ப்பணித்த வீரர் தான் வ உ சிதம்பரனார். இவரை போன்று நாமும் சில சிந்தனையாவது மக்களுக்காக செலுத்தினால் அதுவே அவருக்கு எச்சம் செய்யும் உண்டியலாக இருக்கும். அவர் உண்மையிலேயே கப்பலோட்டிய தமிழன் மட்டுமல்ல, பெருமை தமிழரின் பெருமை மிக்க தீபம் என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.